ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை எதிர்த்து தமிழக அரசு போயிருந்ததில் உச்சநீதிமன்றம் தடை விதிக்க மறுத்துடுச்சு.
பேர்
இது ஒரு திமுகவுக்கு இன்றைய முதல் பின்னடைவு தமிழக அரசுக்கு.
பின்னடைவு.
ரெண்டாவது, இந்த வழக்கில் இன்றைக்கி ஆர்கியூமெண்ட்டு போச்சு, பாதி தான் போயிருக்கு, முழுசாக நம்ம பார்க்கல. அதனால் எதையுமே நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது. ஆனால் வைக்கப்பட்ட வாதங்களில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து நாங்கள் மனுதாரராக இல்லை, எங்களை இதுலேயும் சேர்க்கலை, எதிர் மனுதாரராகவும் நாங்கள் இல்லை, அப்படி இருக்கும் பொழுது ஏன் விஜய் மீது தேவையற்ற கமெண்ட்ஸ் கொடுக்கப்பட்டது, தலைமை பண்பு மற்ற விஷயங்கள்லாம் அப்படின்னு கேள்வியை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி உச்சநீதிமன்றமும் ஏன் இவர்கள் ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத போது ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்தாங்க அப்படின்னு ஒரு சும்மா அப்படி ஒரு போகிற போக்கில் ஒரு கேள்வியை வச்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு, உச்சநீதிமன்றத்தில் எங்களுக்கு வந்து இந்த வழக்கில் எஸ்ஐடி வந்து இவர்களுடைய அதிகாரிகளே இவர்களுடைய இதுவே போட்டிருக்காங்க, அதனால் எங்களுக்கு இவர்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அதனால் நீங்கள் வந்து எஸ்ஐடின்றது வேணாம், தமிழக அதிகாரிகள் இல்லாமல் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி இல்லாட்டி வேற ஒரு எஸ்ஐடி நீங்களே போடுங்க அப்படின்னு தவெக சார்பில் கேட்டிருக்காங்க.
முன்னாள்.
அதில் அவர்கள் பல காரணங்களை சொல்லியிருக்காங்க. விஜய் மேலே தேவையில்லாத இது பண்ணாங்க, போலீஸ் தரப்பில் ஓடிட்டார், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, போலீஸ் தான் எங்களை அனுப்பிச்சி வச்சது.